எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக வந்து vlog video எடுக்காமல் இருந்தேன். ஒருத்தர் கமெண்ட்டில் கூட பண்ணியிருந்தாங்க, அம்மா முகம் காட்டி சமைச்சு போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து கொஞ்சம் டூர் போயிருந்தாங்களா, அப்போ அந்த வீடியோ போடலான்றதுனால நான் ஒரு ஒரு சமையல் மட்டும் கேமரா வச்சு எடுத்திருந்தேன். அதனால் வீடியோவும் எடுக்க முடியல கொஞ்சம் வேலையாக. சரி, இனிமேல் வந்து நம்ம இப்போது 2-3 நாளைக்கு வந்து நான் கேமரா வச்சு எடுத்து வீடியோ இருக்குது அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கண்டினியூவாக vlog-ஆக பண்ணிக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாளாக நம்ம தோட்டத்தில் வந்து கீரைலாம் வந்து பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அது பறிக்கவே இல்லை. இப்போ வெயில் வேறு அதிகமாக இருக்கிறதுல நிறைய கீரைலாம் வந்து என்னன்னு தெரியல, அந்த கருப்பு பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இருந்த கீரை எல்லாமே லாஸ்ட்டாக வேரோடவே எடுத்துட்டேன், பிடுங்கி எடுத்துகிட்டு இதெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கீரை தான் வந்து நம்ம வந்து இது மணத்தக்காளி கீரை, அப்புறம் வந்து சிறுகீரை, பருப்பு கீரை, இதெல்லாம் வந்து புளி போட்டு கடை போகிறோம். ஏற்கனவே வந்து பருப்பு போட்டு கடைஞ்சிருப்போம், இப்போ வந்து புளி போட்டு கடையலாம் அப்படின்றதுனால இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். புளி போட்டு கடையத்துக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சுக்கிறேன் பார்த்தீங்கன்னா, ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 7 வந்து பச்சை மிளகா, நம்ம தோட்டத்து பச்சை மிளகா குட்டி குட்டியாக இருக்கு பாருங்கள் பச்சை மிளகா. இதுவும் தக்காளி நம்ம தோட்டத்து தான். எல்லாம் சின்ன சின்ன தக்காளியாக இருந்ததுனால ஒரு 6-7 தக்காளி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப குட்டி குட்டி தக்காளி ஒரு 6-7 தக்காளி கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பூண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒன்றா தான் நம்ம வதக்க போகிறோம். அதனால் வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டுலாம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக புளி, நான் வந்து தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கீரையும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வந்து கீரையை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கீரைலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம புளி போட்டு கடையிறதுனால ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக தண்ணி வச்சு கடைஞ்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை தண்ணியெல்லாம் சேர்த்து பண்ணும்போது கீரை வந்து குழம்பு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. கரெக்டாக வச்சுக்கோங்க தண்ணி எந்த அளவுக்கு வேணும்னு. நான் வந்து இந்த சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். கீரை நல்லா வேகட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். வேக வச்சது நான், கடைய போகிறது பாபப்பா.
பாபப்பா, அது கூட பேர் பாபப்பா, பிரியாப்பா இல்லை,
ஆமாம், பிரியாப்பா இல்லை பாபப்பா.
பாபப்பா.
பேர் சொல்கிறதுக்கு தான் பிள்ளை, அதனால் பொண்டாட்டியெல்லாம் பேர் சொல்லலாம்.
பொண்டாட்டி பேர் சொல்லாமா?
ஆமாம்,
ரைட்டு.
உப்பு நானே போட்டுடுறேன். நீ கடைஞ்சாதான் சூப்பராக இருக்கும், அதனால தான் கடையை சொல்கிறது, வேறு எதுக்கு.
நானும் கடைவேன். கொஞ்சம் கீரை வந்து அப்படியே முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவருன்னா கொஞ்சம் சூப்பராக நல்லா நைஸாக கடைஞ்சி கொடுத்துருவார் கீரை. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஏதோ கீரை கடைக்கிறதுக்கு ஒரு ஐஸு, அவர் தான் நைஸாக கடைவார்னு. அவ்வளோதான். சட்டியில் போட்டாச்சு. போட்டு கடைய வேண்டியது தான். வச்சு திருமணம் வச்சு அது மாதிரி வச்சு
ஆமாம், துணி போட்டு, நம்மக்கிட்ட பெருமணம் இல்லை, அதனால் துணி வச்சு கடைஞ்சிடுவோம்.
நன்றாக கடைந்து விட்டது. பருப்பு சட்டியில் கடைஞ்சாச்சு. இதுக்கு மேலே இதுக்கு ஒரு தாளிப்பு மலரமா போட்டுருவாங்க இன்னைக்கு
ஆமாம், நான் தாளிக்கிறது. தண்ணி வந்து நம்ம வேக வச்சு தண்ணியை எடுத்துக்கலாம் சொன்னல, அந்த தண்ணியே இருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான புளி போட்டு keerai kadayal ready.
கீரை.
நம்ம ஏற்கனவே வந்து வெங்காயம் சேர்த்தாலும் வடகம் இல்லாதனால இந்த முறை வந்து கண்டிப்பாக நான் வெயில் வந்துடுச்சு. கீரை வந்து அதிகமாக கடையிறதுனால நமக்கு வடகம் வந்து தேவைப்படுது. சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கீரை தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு 2 துண்டு வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இந்த முறை வெயில் நல்லா அடிக்குதா, வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக இருக்குதா, இன்னும் ஒரு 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 10 நாள் போட்டால் இன்னும் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாம் ஆமாம், அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம்
கம்மியாச்சுன்னா வாங்கிட்டு வந்து போட்டு விட்டலாம் வெங்காயம் வடகம்.
இல்லை வடகம் போடணும், அந்த முறை போடணும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
அதுக்கு பொரியல் கூட்டு அந்த மாதிரி துவையல் எதனா செய்ய போறியா?
சொரக்காய் வந்து verkadalai போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அப்புறம் வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ண போகிறேன்.
செய்ய
நான் வந்து சொரக்காய் சாப்பிடுவேன், நானும் அப்புவும் சாப்பிடுவேன் verkadalai போட்டால். ஆனால் நீங்கள் வந்து சாப்பிட மாட்டேன்ல கீரை குழம்பு, இது பொரியல் இல்லாமல் எப்படி கஷ்டம் இல்லை, ஊறுகாய் மட்டும் தான் சாப்பிட்ணும் பாவம் இல்லை. அதனால் வந்து கேரட் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, ரெண்டு ரெண்டு காய் போட்டு அருமையாக ஒரு பொரியல் செஞ்சிடலாம்.
ரைட்டு, ஓகே.
எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், இதை மட்டும் இதில் சேர்த்து வதக்கிட்டு கீரையில் சேர்த்துட்டா சூப்பராக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு, இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இந்த வடகம் கலருக்கு
ஆமாம், பாருங்கள், வெங்காயமும் கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கீரையில் வந்து சேர்த்துக்கலாம். கீரை கடல் ஒரு சூப்பரான keerai kadayal ரெடி. நம்ம தோட்டத்து கீரை கடைசி கீரை வந்து முடிஞ்சிச்சு. இனிமேல் வந்து ஆமாம் இல்லை, இதுக்கு மேலே நம்ம கீரை வந்து விதைச்சி பண்ணால் தான் கீரை வரும்.
அவ்வளோதான், இனிமேல் கீரை கிடையாது.
மணத்தக்காளி கீரை இருக்குது, அது வரத்துக்கு லேட் ஆகும், அதெல்லாம் கட் பண்ணிட்டேன். சிறுகீரை பருப்பு கீரைலாம் எல்லாமே பிடுங்கி எடுத்துட்டேன்.
அவட்ட போட்டுடலாம் வேறு.
ஒரு சூப்பரான keerai kadayal முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சொரக்காய் வந்து verkadalai போட்டு குழம்பு வச்சுக்கலாம். இது எனக்கு பிடிக்குன்றதுனால வைக்கிறேன் நான்.
ஓகே ஓகே.
சொரக்காய் குழம்பு செய்யறதுக்கு நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி இதே மாதிரி டப்பாவில் நம்ம இன்னொன்று இந்த மாதிரி வாங்கிட்டு இதே மாதிரி எல்லா மசாலாலாம் ஒன்றுலேயே இருந்ததுன்னு வச்சுக்கோ, ஓப்பன் பண்ணி மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டுக்கலாம்.
ம், காரம் போயிடும்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சமாக தான் சொரக்காய், அதனால் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து நான் சீரகம் சேர்த்துக்கிறேன்.
கடுகு கொஞ்சம். கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்துக்கணும். நிறையா தக்காளி போட்டால் புளிப்பாக இருக்கும். அதனால் வந்து ஒரு தக்காளி மட்டும் எடுத்துக்கணும், கரெக்டாக இருக்கும். தக்காளி கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா சின்ன சொரக்காய், அது தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வந்து கொஞ்சம் பஞ்சு மாதிரி ஆகிட்டு இருந்தது. அதெல்லாம் எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே ஒரு பிடி தான் ஆச்சு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து ஒரே ஒரு தண்டுக்கீரை இருந்தது, அதையும் பிடுங்கி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், தண்டுக்கீரை வந்து ஃபேமஸான இடம் எது? பெரியபாளையம் தானே.
சரி போல
ஏன் ஹைட்டு இருக்கும் தண்டுக்கீரை? இந்த பெரியபாளையம் ஆடி மாதம் போகிறவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பார்த்தா நம்ம பக்கம் இருக்கிறவங்க யாராவது பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் ஹைட்டு இருக்கும் தண்டுக்கீரை. அதுக்காகவே வாங்கிட்டு வருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருங்க சாப்பிட்றதுக்கு. அந்த தண்டு தான் வந்து ஒரு கைப்பிடியாச்சு. அதை தனியாக எதுக்கு செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் நான் வேர்க்கடலை போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த சொரக்காய் கூட சேர்த்துட்டேன். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து சொரக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். 12 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்குமா நம்ம வந்து பெரியபாளையம் போயிட்டு. இது ரொம்பலாம் வதக்க வேண்டியதில்லை, சும்மா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு மசால் போட்டு நான் மூடி போட்டு குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு விசில் வச்சா காய் வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலை வந்து தூள் பண்ணது இருக்கா வீட்டில்?
பார்க்கணும்.
இல்லைன்னா மிக்சியில் கொஞ்சம் தூள் பண்ணி நம்ம போட்டுக்கினா சூப்பராக சொரக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வெறும் மிளகாத்தூளுன்றதுனால கொஞ்சம் தனியாத்தூள் அதிகமாக சேர்த்துக்கினா தான் காரம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக வேணும் அப்படின்னாலும் கொஞ்சம் சேர்த்துங்க. இல்லை கொஞ்சம் அப்படியே நம்ம தக்காளி தொக்கு மாதிரி வேணும்னாலும் கம்மியாக சேர்த்துங்க. நான் வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் வைப்பேன் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இவங்களாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான். அதனால் இதுவே எனக்கு 2 நாளைக்கு வரும். அதனால் கொஞ்சமாக வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
2 நாளைக்கு இல்லை, 2 வேலைக்கு நாளைக்கே வருமா?
2 வேளைக்கு இல்லை, 2 நாளைக்கு வரும். ஆமாம், நான் மட்டும் தானே. அவனும் அவ்வளோ வெறும் குழம்பு மட்டும் தான் ஊற்றிக்குவேன், காயெல்லாம் சாப்பிட மாட்டான்ல. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம்.
ஒரு விசிலா?
ஆமாம், ஒரு விசில் போதும். ஏன்னா வந்து இலசு சொரக்காய், அதனால் வந்து ஈஸியாக வெந்துடும். ஒரே ஒரு விசில் போதும். சொரக்காய் காயெல்லாம் வந்து குழம்பு வந்து நல்லா கொதித்து திக்காக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை வந்து தூள் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து வேர்க்கடலை பொடி சேர்த்துக்கிறேன்.
நம்ம எந்த அளவுக்கு குழம்பு காய் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வேர்க்கடலை பொடி சேர்த்துக்கலாம். இது கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கினா கரெக்டாக இருக்கும். சொரக்காய் வேர்க்கடலை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம கேரட் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுக்கலாம். 2 உருளைக்கிழங்கு 1 கேரட் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கல் கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இது வந்து நம்ம ட்ரையாக வந்து வறுவல் பண்ணிக்கலாம். கீரை குழம்புக்கு நல்லா காரசாரமாக பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கடாய் வச்சுட்டா கடாய் நல்லா சூடேறிடுச்சு. 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம கடுகு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், தனியாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் வந்து எண்ணெயில் வந்து லைட்டாக அப்படி கலந்து விட்டுடுங்க. ரொம்ப நேரம் வந்து எண்ணெயில் மசாலா மிளகாத்தூளெல்லாம் வந்து நம்ம வறுத்துமா கருப்பாயிடும், ஒரு மாதிரி தீஞ்ச வாசனை வரும். கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு அந்த காய் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து அப்பப்போ கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா ட்ரை ஆகணும் பாருங்கள். நம்ம தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. வேக வச்ச கிழங்குன்றதுனால நம்ம அப்படியே போட்டு பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கீரை சாதத்துக்கு, சாம்பாருக்கு, ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த வறுவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயிலே நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கேரட் உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கேரட் உருளைக்கிழங்கு வந்து வறுவல் ரெடி ஆகிடுச்சு. அருமையான வறுவல் செஞ்சுட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்.
சூப்பராக இருக்குது.
காரசாரமாக ஒரு வறுவல்.
Super super super.
இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். போதெல்லாம் 3 பேருக்கு ஆளுக்கு 2 2 பீஸு.
போதும் போதும் போதும்.
நான் வந்து சொரக்காவே சாப்பிட்டுக்குவேன். சுட சுட சாதம், புளி போட்டு keerai kadayal, உருளைக்கிழங்கு கேரட் வறுவல், சொரக்காய் பாருங்கள் வேர்க்கடலை போட்டு என் சாதத்தில்.
நல்லா கூட்டு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எனக்கு தானே தெரியும் சாப்பிட்றவங்களுக்கு. பாருங்கள் சூப்பராக செஞ்சாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நான் வந்து சொரக்காய் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறேன்.
உனக்கு ஃபேவரேட் சொரக்காய், ஆனால் நீ ஃபஸ்ட்டு சொரக்காய் தான் சாப்பிடுவ.
ஆமாம் ஆமாம்.
கீரைக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. என்ன அந்த கீரையில் நெய் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆனால் நைட்டு சாப்பிடக்கூடாது.
ஆனால் நீங்கள் பாருங்கள், இந்த கத்திரிக்காய், அவரைக்காய், சொரக்காய், பூசணிக்காயெல்லாம் வேர்க்கடலை இடித்து போட்டு செஞ்சு பாருங்களா, அப்படியே தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படின்னு தெரியல.
அவங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு சோத்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க.
ஆமாம், சாப்பிடாதவங்க கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த வேர்க்கடலை அந்த டேஸ்ட்டே ஒரு தனி தாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கீரையை சாப்பிட்டு பார்த்துறேன்.
சாப்பிட்டு பார்த்தா தேவாமிர்தமாக இருக்கும். ரைட்டு. அவங்களும் அதே மாதிரி சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க உங்களுக்கு கமெண்ட்ல.
நம்ம தோட்டத்து கீரைல்ல எப்போவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பொரியலில் குழம்புல வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்குது. கீரையில் மட்டும் கொஞ்சம் உப்பு எனக்கு கம்மியாக இருக்குது, நீங்கள் ஒன்றா போட்டுக்கலாம். சூப்பராக இன்றைக்கி நம்ம வீட்டில் புளி போட்டு keerai kadayal, சொரக்காய் வேர்க்கடலை குழம்பு, கேரட்டு உருளைக்கிழங்கு வந்து வறுவல். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் வந்து நான் முகம் காட்டி இந்த மாதிரி vlog மாதிரி வீடியோ போடுறேன் நான். ஏன்னா ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்ம முகம் காட்டி போடாதான் அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்திருப்பார், முகம் காட்டி போடுங்கம்மா அப்படின்னாங்க.
மக்களே சூப்பராக இருக்குது.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்,
ஆமாம், இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.